ஹலோ எவ்ரிவன், அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, சமயபுரத்துக்கு மிக அருகிலேயே இந்த 10 கட்டி 10 வருடமே ஆன 1200 சதுரடிக்கு 700 சதுரடி, அதாவது 7 சதுரத்தில் கட்டப்பட்ட இந்த அற்புதமான வீடு உங்களுக்கு 28 லட்சத்துக்கே நம்மளுடைய அனைத்து கஸ்டமரும் கேட்ட பட்ஜெட்டான வீடு இந்த வீடு வந்திருக்குங்க.
எழுது எழுது, நான் அனுப்பிச்சிடுறேன்.
சரிங்களா? வீட்டோட உள்ள சைடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கிச்சன், இது வந்து கிச்சனுங்க. கிச்சன்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலான சைஸ் தான் இருக்கும். சரிங்களா? இந்த வீட்டில் வந்து முன்னாடியும் பின்னாடியும் இடம் இருக்குது. ஓகேங்களா? கிச்சனில் பாருங்கள், சைடில் உங்களுக்கு திங்ஸ் வச்சுருக்கிறதுக்குலாம் இடம் இருக்குது. இது வந்து ஒரு ஹாலுங்க. ஹால்லேருந்து அப்படி நம்ம இது வந்து பெட்ரூமுங்க. இது ஒரு பெட்ரூமு. நல்லா காற்றோட்டமாக இருக்கிற அளவுக்கு ஜன்னல்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. மேலே லாஃப்ட் இருக்குங்க. நம்ம திங்ஸ் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து இன்னொரு பெட்ரூமுங்க. 2 பெட்ரூம் இருக்குது. சரிங்களா? ஓகே. அடுத்தபடியாக நம்ம டாய்லெட்டுங்க. டாய்லெட் பார்த்தோம்னா இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே. சைட்லலாம் வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது. 10 இயர்ஸு இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட் ஒர்த்து தான். சரிங்களா? அதேமாதிரி வீட்டுக்கு பின்னாடியும் பாருங்கள், உங்களுக்கு இடம் இருக்குது. சரிங்களா? பின்னாடியும் இடம் இருக்குது, முன்னாடியும் இடம் இருக்குது, சைட்லேயும் இடம் இருக்குது. நம்ம வேணும்னா இன்னும் ரூம் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. சைட்லலாம் பாருங்கள், இடம் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வாழைகள்லாம் வச்சுருக்குறாங்க. மறுபடியும் நம்ம உள்ளே போயிடலாம். பாருங்கள். ஓகேங்களா? கேட்டுக்கு உள்ளே வீட்டுக்கும் இடையில எவ்வளோ கேப் இருக்குதுன்னு பார்த்துங்க. இதில் நம்ம இன்னும் வந்துட்டு இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நார்மலாக துணி துவைக்க அந்த கல் யூஸ் பண்ணிக்கலாம். சைட்லலாம் நம்ம மரங்கள் நமக்கு வீட்டுகளுக்கு நிறைய பார்த்தோம்னா சைட்லேயும் டேப்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான மரம் செடி கொடிகள் அழகாக வளர்த்துக்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கேட் ஃபுல்லே வந்து காம்பவுண்டு. சரிங்களா? காம்பவுண்டுக்கு சைட்லேயும் உங்களுக்கு போய் வர அளவுக்கு இடம் கேப் இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதம்.